கார்த்திகையும் அஞ்சலியையும் தனியாக கூப்பிட்டு பைரவி இருந்துட்டு வீட்டில் நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் கார்த்திக்கு சரியான டென்ஷன் ஆனது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலேயும் இந்த விஷயத்த இப்படியே விடக்கூடாது, நம்ம இங்கே வெளியே இருந்துட்டு இருந்தா அங்கே கௌதமும் இலக்கியாவும் மொத்த சொத்தையுமே ஆட்டிய போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ கார்த்திக் வந்துட்டு உடனடியாக வீட்டுக்கு போய் இந்த நியாயத்தை கேட்கறது மட்டும் இல்லாமல் மொத்த சொத்தையுமே தான் பேரில் எழுதி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க. அந்த ஒரு டைம்ல பைரவி வந்துட்டு இங்கே பாரு கார்த்திக், நீ வந்து இப்போ இப்போதைக்கு இந்த பிரச்சனையை பண்ணாத, கண்டிப்பாக வந்து இப்போ எல்லாமே நல்லதாக நடக்கும், இலக்கியாவால தான் எல்லா பிரச்சனையும் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போதைக்கு நீங்கள் எஸ்எஸ்கே தாக்ஷாயணி இவங்களோட வீட்டில் இருக்காதீங்க, நீங்கள் கிளம்பி முதல்ல நம்ம வீட்டுக்கு வாங்க, அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதாவது கடைசியில் இந்த பைரவி வந்துட்டு வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. உடனே வந்து இப்போ என்ன பைரவி வீட்டில் ஒரு ட்ராமா போடுறா பாருங்க. அதாவது கார்த்திகை வந்து இப்போ என்ன நான் பார்த்தேன், அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன கூப்பிட்டேன், அவன் அஞ்சலியோட தான் வருவேன்னு சொன்னான், எனக்கும் வேற வழி தெரியல, நீங்கள் ஃபீல் பண்ணிட்டே இருக்கீங்களா, அதனால தான் கார்த்திகை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கௌ இவங்க ஜானகிக்கும் இலக்கியாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இங்கே வர்றது சுத்தமாக பிடிக்கல, அங்கேயே நில்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அங்கிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் துரத்த போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம்.